இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தலைமையிலான திமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட அருந்ததியினருக்கான மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்று உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தீர்ப்பளித்தது. பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் அமர்வு வழங்கிய இந்த தீர்ப்பு திராவிட மாடல் ஆட்சியின் திட்டம் பெற்றுள்ள வெற்றிக்கு வழங்கப்பட்டுள்ள மகத்தான பரிசு என்றும், ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக விடுதலைக்கான சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் அமைந்துள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அருந்ததியினருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதன் மூலம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் அருந்ததியினரின் சமூக மேம்பாடு உயர்ந்துள்ளதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் தெரியவந்துள்ளது. த ஹிந்து ஆங்கில நாளேடு வெளியிட்டுள்ள கட்டுரையில், கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் அருந்ததியினருக்கான மருத்துவ இடங்கள் மூவாயிரத்து அறுநூறாக இருந்த நிலையில் திமுக அரசின் மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு மூலம் எண்பது சதவீதம் அதிகரித்து ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்றாக உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் அருந்ததியினர் சமூகத்தினரின் சமூக மேம்பாடு அதிகரித்துள்ளதாக த ஹிந்து ஆங்கில நாளேடு தெரிவித்துள்ளது. இதேபோன்று பொறியியல் படிப்புகளில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்றாக இருந்த அருந்ததியின சமூக மாணவர்களின் எண்ணிக்கை திமுக அரசின் மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு மூலம் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காக உயர்ந்துள்ளது. கல்வி மட்டுமின்றி அரசு வேலை வாய்ப்புகளிலும் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவு அருந்ததியின சமூகத்தினர் பயன் அடைந்துள்ளதாக த ஹிந்து ஆங்கில நாளேடு குறிப்பிட்டுள்ளது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் கீழ் உள்ள அரசு தேர்வுகளிலும் மூன்று சதவீத இடஒதுக்கீடு மூலம் அருந்ததியின சமூகத்தினர் பலன் அடைந்துள்ளனர். திமுக அரசு எந்த ஒரு சட்டத்தை நிறைவேற்றும் போதும் அதற்குரிய காரணங்களை முறையாக ஆராய்ந்து தரவுகளை தொகுத்து ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு குழு அமைத்து பரிந்துரைகளை பெற்று சாமானிய மக்களுக்கு உரிய பயன்களை உண்மையிலேயே அளித்து வருவதால் திமுக அரசின் சட்டம் எப்போதுமே வெற்றியையே பெற்று வருவது வரலாறாகியுள்ளதாக த ஹிந்து ஆங்கில நாளேடு பாராட்டியுள்ளது. திமுக அரசின் மூன்று சதவீத இடஒதுக்கீடு சட்டம் மூலம் அருந்ததியினர் சமூகத்தினரின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் த ஹிந்து ஆங்கில நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது.